Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் பார்க்க போகும் தொகுதி புதிதாக மாவட்டமாக அறிவிக்கப்பட்ட மயிலாடுதுறை தொகுதியை பற்றி பார்க்க போறோம். மயிலாடுதுறை தொகுதியை பொறுத்த வரைக்கும் இங்கே மிகப்பெரிய கேண்டிடேட் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அதிமுக தான். அதிமுக மற்ற ரெண்டுமே வந்து கூட்டணி கட்சிகள் தான் கொடுத்திருக்காங்க. அதாவது திமுக சார்பாக காங்கிரஸை சார்ந்த sudha அவர்கள் போட்டியிடுகிறார், அதிமுக சார்பாக babu அவர்கள் போட்டியிடுகிறார், பாஜக சார்பாக பாமகவை சேர்ந்த ma ka stalin அவர்கள் வந்து போட்டியிடுகிறாங்க. ஸோ இந்த தொகுதியை வந்து நம்ம கேட்கும் போதே நல்லாவே தெரியுது, அதிமுக கொஞ்சம் லீட் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் நினைச்சு நம்ம சர்வேக்குள்ள போனோம். பட் சர்ப்ரைசிங்லி இங்கே காங்கிரஸ் முந்துவது நம்மளுக்கு தெரிகிறது. காரணம் என்னவென்றால் மீண்டும் அதேதான், திமுக கூட்டணி வலுவாக இருக்கிறது இங்கே. ஆனால் அதிமுகவுக்கும் பெரிய அளவுக்கு ஒரு வாக்கு வங்கி கிடையாது அப்படின்றது தான் நம்மளால பார்க்க முடியுது. அதிமுக யானை படுத்தாலும் குதிரை மட்டம்னு நம்ம நிறைய இடத்துல பேசியிருக்கோம். அவங்களுடைய வாக்கு வங்கி ஸ்ட்ராங்காக இருந்தாலும் இந்த தேர்தலில் மயிலாடுதுறையில் அவர்கள் முந்துவதற்கான வாய்ப்புகள் குறைவாகவே தான் தெரிகிறது. அண்ட் குறிப்பாக பாஜகவின் இன்ஃபுளுயன்ஸ் இந்த இடத்துல கம்மியாக தான் இருக்கும் எதிர்பார்க்க முடியும். காரணம் என்னவென்றால் பாஜக நல்ல ஒரு டெவலப்மெண்ட் எல்லா இடத்துலையும் பெனிட்ரேட் ஆகியிருந்தாலும் மயிலாடுதுறை பொறுத்த வரைக்கும் பாமக தான் நிற்கிறது என்பதால் அது மிகப்பெரிய டஃப் காம்படிஷன் கொடுக்கறதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. அந்த வகையில் மயிலாடுதுறையில் காங்கிரஸ் தான் எளிதாக முந்தும் அப்படின்னு கணிக்கப்படுகிறது. இந்த இடத்தில் பாமக மூன்றாவது இடத்திற்கு தான் தள்ளப்படும் அப்படின்றதும் நம்மளால உணர முடிகிறது. அதனால மயிலாடுதுறையை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய அனாலிசிஸ் என்ன சொல்லுதுன்னா, முதல் இடம் காங்கிரஸை சேர்ந்த sudha அவர்கள் முதலிடம் பெறுவார் என்றும், அதிமுக இரண்டாம் இடம் பெறும் என்றும், பாமக மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படும் அப்படின்றதுதான் நம்மளுடைய அனாலிசிஸா இருக்கு. அடுத்த வீடியோல வேற ஒரு தொகுதியை பற்றி பார்ப்போம். நன்றி.